கடந்த 2019ஆம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. மொத்தமுள்ள 534 லோக்சபா தொகுதிகளில் முதற்கட்டமாக 21 மாநிலங்களில் 102 தொகுதிகளுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. அருணாச்சல பிரதேசத்தில் 2 லோக்சபா தொகுதிகள், அசாமில் 5, பீகாரில் 4, சத்தீஸ்கரில் 1, மத்திய பிரதேசத்தில் 6, மகாராஷ்டிராவில் 5, மணிப்பூரில் 2, மேகாலயாவில் 2, மிசோரத்தில் 1, நாகாலாந்தில் 1, ராஜஸ்தானில் 12, சிக்கிமில் 1, தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளுக்கும், திரிபுராவில் 1, உத்தரப்பிரதேசத்தில் 8 தொகுதிகளுக்கும், உத்தரகாண்டில் 5, மேற்கு வங்கத்தில் 3, அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் 1, ஜம்மு மற்றும் காஷ்மீரில் 1, லட்சத்தீவில் 1, புதுச்சேரியில் 1 ஆகிய மாநிலங்களில் தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் மிகவும் பதற்றமான மாநிலமாக மணிப்பூர் அறியப்பட்டிருந்தது. மணிப்பூரில் உள் மணிப்பூர், வெளி மணிப்பூர் என 2 தொகுதிகள் இருக்கின்றன. 2 தொகுதிகளுக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி திட்டமிட்டபடி வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் பிற்பகல் சுமார் 2 மணி அளவில் துப்பாக்கிகளுடன் வாக்குப்பதிவு மையத்தை நோக்கி வந்த மர்ம நபர்கள் வானத்தை நோக்கி சுட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் குறித்து உள் மணிப்பூர் தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் அங்கும்சா பிமோல் அகோய்ஜாம் போலீசில் புகார் கொடுத்திருக்கிறார். மணிப்பூர் வாக்குச்சாவடிகள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் விமர்சித்துள்ளன. இந்த விவகாரம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. இதனையடுத்து கலவரம் நடைபெற்ற 11 வாக்குச்சாவடிகளுக்கு இன்று மறு வாக்குப்பதிவு நடத்தப்படும் என்று அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அறிவித்திருக்கிறார். மறுதேர்தலின் போது கூடுதல் பாதுகாப்பு போடப்படும் என்றும் கூறியுள்ளார். தமிழக பாஜக சார்பில் செய்தி தொடர்பாளர் ANS Prasad வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாராளுமன்ற தேர்தலை நடத்துவது இந்திய தேர்தல் ஆணையம் என்றாலும் உண்மையிலேயே தேர்தலை நடத்துவது மாநில அரசு அதிகாரிகள் தான். மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் காவல்துறையினரும் முழுக்க முழுக்க திமுகவின் கட்டுப்பாட்டில் உள்ளனர். கோவை உள்ளிட்ட தொகுதிகளில் தேர்தலுக்கு முன்பே திட்டமிட்டு தங்களுக்கு வேண்டிய அதிகாரிகளை மாவட்ட ஆட்சியர்களாக திமுக நியமித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் நியாயமான, வெளிப்படையான, நேர்மையான தேர்தல் நடைபெறவில்லை. வாக்குப்பதிவு சதவீதத்தை அறிவிப்பதில் நடைபெற்ற குளறுபடியில் இருந்தே இதை நன்கு உணர முடிகிறது. தங்களுக்கு சாதகமான அதிகாரிகள் மூலம் தமிழகத்தின் 39 தொகுதிகளிலும் பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வட இந்தியர்கள் மற்றும் குறிப்பிட்ட சமுதாய மக்களின் வாக்குகளை கொத்து கொத்தாக வாக்காளர் பட்டியலில் இருந்து கடைசி நேரத்தில் நீக்கியிருக்கிறார்கள். திமுகவினரின் இந்த ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல்களை தமிழக பாஜக தலைவர் Annamalai வாக்குப்பதிவு நாளன்றே அம்பலப்படுத்தியுள்ளார். எங்கெல்லாம் கொத்து கொத்தாக கடைசி நேரத்தில் வாக்காளர்களை நீக்கப்பட்டார்களோ அவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்த்து மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இதையடுத்து அவர் பதவி விலகினார். அதேபோல டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலும் கைதாகி டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனை கண்டித்து ஜார்க்கண்டில் இந்தியா கூட்டணி சார்பில் ராஞ்சியில் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் கெஜ்ரிவால் மனைவி சுனிதா, ஹேமந்த் சோரன் மனைவி கல்பனா, காங்கிரஸ் தலைவர் கார்கே, RJD தலைவர் லாலு பிரசாத், தேசிய மாநாட்டு கட்சியின் ஃபரூக் அப்துல்லா, சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்பார்கள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக அவர்கள் ராஞ்சி வந்தனர். இந்த நிலையில் காங்கிரஸ் MP ராகுல் இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார் என அக்கட்சியின் ஜெயராம் ரமேஷ் கூறியுள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லியை விட்டு அவரால் செல்ல முடியாது என கூறினார். இதனால் காங்கிரஸ் சார்பில் மல்லிகார்ஜுன கார்கே மட்டும் பங்கேற்கிறார்.
அதிமுக பொதுச் செயலாளர் EPS வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு பொறுப்பு ஏற்றதிலிருந்தே தமிழகத்தில் காவல் மரணங்கள் அதிகரித்துக் கொண்டு நீடிக்கிறது. இதனை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காவல் மரணங்கள் குறித்த திரைப்படங்கள் மட்டும் பார்த்துவிட்டு தன் மனம் அதிர்ந்து போனதாக நீலி கண்ணீர் வடிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எனது கண்டனம். பொதுமக்களிடமும் விசாரணை கைதிகளிடமும் சட்டத்தின் வரையறைகளுக்கு உட்பட்டு மட்டுமே நடந்து கொள்ள வேண்டும் என போலீசாரையும் அதற்கான உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என அந்த அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். மேற்கு வங்காள முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மம்தா பானர்ஜி பலூர்கட் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட குமார்கஞ்ச் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றனர். பொதுக்கூட்டத்தில் மம்தா பானர்ஜி பேசும்போது, என்னையும் அபிஷேக் பானர்ஜியையும் பாஜக குறிவைக்கிறது, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆனால் பாஜகவை பார்த்து எங்களுக்கு பயமில்லை. திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் மேற்கு வங்காள மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் சதியில் இருந்து அனைவரும் எங்களை பாதுகாக்க வேண்டும் என அவர் கூறினார். கேரளாவில் பறவை காய்ச்சல் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ள நிலையில் தற்போது அமெரிக்காவில் பசு மாடுகளிலிருந்து கறந்த பாலிலும் பறவை காய்ச்சல் வைரஸ் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்காவில் பசு மாடுகளிலிருந்து கறந்த பாலிலும் பறவை காய்ச்சல் வைரஸ் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் 8 மாகாணங்களில் இருக்கும் 29 பண்ணைகளில் பராமரிக்கப்படும் மாடுகள் மற்றும் கோழிகளுக்கு பறவை காய்ச்சல் பரவியிருக்கிறது. கறந்த பாலை அருந்துவதை தவிர்க்க வேண்டும். சுத்திகரிக்கப்பட்ட பாலை அருந்துவதே பாதுகாப்பானது. பாலில் இருக்கும் கொடிய கிருமிகளை சுத்திகரிப்பு மூலம் அழித்து விடலாம். இது மிகவும் எளிதானதும் கூட. தற்போது பரவி வரும் பறவை காய்ச்சல் வைரஸானது பறவைகள், விலங்குகள், மனிதர்களிடையே பரவி வருகிறது. இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவுவதன் எதிரொலியாக கோவை மற்றும் நீலகிரி மாவட்ட எல்லைகளில் சோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்று முடிவடைந்தது. இந்த நிலையில் வாக்குப்பதிவன்று கடலூரில் பெண் ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே உள்ள பக்கிரிமானியம் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி கோமதி என்பவர் வாக்குப்பதிவு நாளன்று குடும்பத்தினர் கண்முன்னே திமுகவினரால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியளிக்கிறது. தேர்தலில் தங்கள் கூட்டணிக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக திமுகவினர் இந்த பாதக செயலை செய்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்ட திமுகவினரை இன்னும் இந்த திமுக அரசு கைது செய்ததாக தெரியவில்லை. அரசியலமைப்பு சட்டம் குடிமக்களுக்கு வழங்கியிருக்கும் அடிப்படை உரிமையான வாக்களிக்கும் உரிமையை கூட தங்கள் விருப்பப்படிதான் நடத்த வேண்டும் என்ற திமுகவின் சர்வதிகார போக்கு ஜனநாயகத்திற்கு மிகுந்த ஆபத்தானது. இந்தியாவை காப்பாற்றப் போவதாக கனவு கண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் முதலில் தனது கட்சிக்காரர்களிடமிருந்து தமிழக மக்களை காப்பாற்றும் வேலையை பார்க்க வேண்டும். உடனடியாக இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்து கடும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக Annamalai அந்த ட்விட்டரில் தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.